மீன ராசிக்காரவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை தொடுறதுக்கும் அதே மாதிரி பிணிகள்ல இருந்து நோயிலிருந்து குணமாகிறதுக்கு ரொம்ப அற்புதமான பரிகாரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இஷ்ட தெய்வத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களோட இஷ்ட தெய்வ கோயிலுக்கு நீங்க போகலாம். அதே மாதிரி குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் 2 வெற்றிலை, 2 பாக்கு, கொஞ்சோண்டு சர்க்கரை அந்த வெத்தலையில வச்சு நீங்க இறைவன்ட்ட உங்களுடைய கரெக்டான தெளிவான வேண்டுதலா நீங்க இறைவன்ட்ட கேட்கணும். கேட்டுட்டு அதை மீண்டும் அந்த வெற்றலை பாக்கு இந்த சர்க்கரையோட இருக்கிறத மடிச்சு சிந்திராம வீட்டுக்கு கொண்டு வந்து மீண்டும் இறைவனை வேண்டுதல் வச்சுட்டு நீங்க வீட்டுல உட்கார்ந்து இதை உட்கொண்டு வந்தீங்கன்னா தீராத நோய் தீர்க்கறதுக்கே மருத்துவர் கிடைச்சிருவார். நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். குழந்தைகள் படிப்பு விஷயத்துல தடையா இருக்காங்களா? மீனராசி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுங்க, அப்படியே சாப்பிட சொல்லுங்க, கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிடாம. அதே மாதிரி சாப்பிடும்போது பிரசாதங்களை வீண் பண்ணாம சாப்பிடணும். சிந்துனாக்க அந்த நம்ம வேண்டுதலெல்லாம் சிந்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி நீங்க கொஞ்சம் கவனத்தை பார்த்துக்கணும். சிந்தாம சிதறாம நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஒரு பொன்னான வாழ்க்கையாக ஆரம்பிச்சு நல்ல ஒரு நிலை அடைவீங்க அப்படின்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.